நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆ.ராசாவினுடைய ஐந்தாவது ஆடியோ ரிலீஸு. அரசியல் வாழ்க்கைக்கு ஆப்பு, அதிர்ச்சியில் உறைந்த ஆ.ராசா. பின்ன அவர் அதிர்ச்சியில் உறைய மாட்டாரா? சரியான இடைவெளியில் அண்ணாமலை அவர்கள் டூ ஜி வழக்கு தொடர்பாக ஆதாரமாக பார்க்கப்படுகின்ற அடுத்தடுத்த ஆடியோ ரிலீஸ் பண்ணா ஆ.ராசாவுக்கு அதிர்ச்சி இருக்காதா? திமுக தலைமை என்ன முட்டாளா? இருபத்தி நான்கு மணி நேரம் அண்ணாமலை அவர்கள் ஆ.ராசா பற்றி அவதூறு பரப்புறார் என்றா புரிந்து கொள்வாங்க. அந்த ஆடியோவை நாம கேட்கின்ற போதே எந்த அளவுக்கு அதில் ஆதாரங்கள் இருக்குது, எந்த அளவுக்கு டூ ஜி வழக்கில் இவங்க முறைகேட்டில் ஈடுபட்டிருக்காங்க, இந்த ஆடியோவிலையும் சரி அதை தாண்டி அரசியல் களத்திலும் சரி ஆ.ராசாவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு நமக்கே தெரிகின்ற போது திமுக தலைமைக்கு தெரியாதா? அதனால திமுக தலைமையானது ஆ.ராசாவை எப்படி பார்க்கும்? அதுவும் இல்லாமல் ஆ.ராசா பொறுத்த வரைக்கும் வாயை வச்சுக்கின்னு சும்மாவே இருப்பது கிடையாது. எதையாவது அடுத்தடுத்த சர்ச்சையில் சிக்கி விடுகின்றார். அந்த சர்ச்சை ஓய்ந்த பிறகு அடுத்தது ஆடியோ ரிலீஸ் ஆயிடுது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் சனாதனம் பற்றி பேசி காங்கிரஸை சமாதி கட்டி ஐந்து மாநில தேர்தலில் வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. அதுவே வந்து இண்டி கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு மீளா துயராக இருக்கிறது. திமுக கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறாங்க, மதம் பற்றியோ நாடு பற்றியோ தயவு செய்து பேசிவிடாதீர்கள். தமிழகத்தில் இருக்கின்ற சூழ்நிலை வைத்து நீங்க பேசி போடுறீங்க, ஆனா நீங்க இண்டி கூட்டணியில் இருக்கிறீங்க என்பதை பற்றியெல்லாம் மறந்து போயிடுறீங்க. நீங்க ஆண்டாண்டு காலமாக தமிழக மக்களிடையே என்ன பேசுவீங்களோ அதை பேசுறீங்க. ஆனால் அதை பாஜக வெட்டி ஒட்டி டிரான்ஸ்லேட் பண்ணி எங்ககிட்ட அனுப்புறது. இங்க இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் அடிமையா இருக்கிறாங்க, நாட்டு மீது பற்று கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அது எங்க கூட்டணிக்கு வேட்டு வைக்கிற மாதிரி இருக்கிறது. தயவு செய்து நாவடக்கம் தேவை, நாவடக்கம் தேவை என்று சொல்லிவிட்டு ஆ.ராசா போன்றவர்களுக்கெல்லாம் இந்தி கூட்டணியுடைய தலைவர்களை எல்லாம் அறிவுறுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசி அதிமுக விடத்துல ஆ.ராசா அவர்கள் அடி வாங்கினாரு. அதனை தொடர்ந்து நம்ம இப்போ பாரத மாதாவையும் பேசி அதுக்கப்புறம் ராமர் அவர்களையும் பேசி இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவர்களே கண்டனத்தை பதிவு செய்தார்கள். அதுலேயும் உத்தரவு தாக்கரே கட்சியினுடைய நிர்வாகியை பொறுத்த வரைக்கும் ஆ.ராசாவுக்கு மனநோய் என்று நான் நினைக்கிறேங்க. அதனால தான் எல்லோரிடத்திலும் எல்லோருக்கும் வேண்டப்பட்ட ராமரை வந்து அவமதித்து பேசுகின்றார். நம்ம நாடு அந்த நாட்டை அவமதித்து பேசியிருக்கின்றார். மனநிலை சரியா இருக்கிறவன் எவனாவது இந்த மாதிரி பேசுவானா? ஆ.ராசா பொறுத்த வரைக்கும் மனநிலை சரியில்லாதவருங்க, அவரை நல்ல ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டுங்க அப்படின்னு உத்தவ் தாக்கரே கட்சி நிர்வாகி வந்து பேசின விஷயம் தெரியும்.
அப்படி தமிழகத்தில் சரியான மனநோய்க்கு மருந்தாக எந்த மருத்துவமனையும் இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்கள் மும்பை கூட்டுன்னு வாங்க. மும்பை கூட சரிப்படாது அப்படின்னு நினச்சிங்கன்னா டெல்லி கூட்டுன்னு போங்க. ஆ ராசாவை நல்ல மனநோய் மருத்துவமனையில் காட்டி அவரை குணப்படுத்துகிற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா ஆ ராசா பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த ஆப்பை இண்டி கூட்டணிக்கு வச்சுக்கிட்டே இருக்கின்றார். அதனையும் தொடர்ந்து டூ ஜி வழக்கானது முடிந்து போன ஒன்று என்று இண்டி கூட்டணியில் இருக்கிறவங்கெல்லாம் நினைப்பாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. டூ ஜி வழக்கை எப்படி முடிவு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க என்று சொல்லிட்டு அடுத்தடுத்த ஆடியோ ரிலீஸ் பண்ணா இண்டி கூட்டணியில் இருக்கிறவங்க ஆர் ராசாவுக்கு சீட்டு கொடுக்காதே, ஆர் ராசாவை தேர்தல் களத்துக்கு கொண்டு வராதே, அப்படியே வீட்டில் கமுக்கமாக இருக்கட்டும், அவரு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான ஆலோசனையை என்ன வேணாலும் தரட்டும், ஆனால் வெளியில கூட்டின்னு வராதீங்கப்பா. ஏன்னா அவருடைய ஆடியோ அடிக்கடி ரிலீஸ் ஆகுதுப்பா. நீங்க வேண்டுமானால் கட்சிக்காக உழைத்தவர் என்று சொல்லிவிட்டு ஆர் ராஜாவை தூக்கி பிடிக்கலாம், பாஜக அரசியல் எதிரி அவதூறு பரப்புது என்று சொல்லலாம். ஆனா இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் என்ன முட்டாளா? இன்னைக்கு சோசியல் மீடியா ஆதிக்கம் இருக்கின்ற இந்த தருணத்துல ஆ ராசா பற்றி ஆடியோ ரிலீஸ் ஆனா, நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகின்ற போது ஆ ராசாவுடைய ஆடியோ ரிலீஸ் ஆனா நாங்க எப்படியா வாக்கு கேட்க முடியும்? மீண்டும் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடியானது விஸ்வரூபம் எடுக்குமே, என்ன பதில சொல்ல முடியும் நாங்க? அதனால ஆ ராசாவை அப்படியே ஆபீஸ்ல முடக்கி வைங்க அப்படின்ற வாதம் வருமா வராதா? ஸோ இப்போ ஆ ராசா அவர்களுடைய ஆடியோவை கேளுங்க, அதில் இருக்கின்ற தகவலை வந்து நம்ம விரிவா பகிர்ந்து கொள்வோம்.
சார் நாளைக்கு ஒரு சின்ன சோதனை ஓட்டம் இருக்கும் போல இருக்கு. எல்லாம்
என்ன சார்?
சோதனை ஓட்டம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும் போல இருக்கு.
நாளைக்கா?
சோதனை ஓட்டம்
எங்கெங்கே?
எல்லா இடத்துலையும், நமக்கு எனக்கு வேண்டிய இடத்துல தான்.
ஓ, உங்களுக்கு வேண்டிய இடத்துல எல்லாம்.
ம் நல்ல மெசேஜ் கன்வே பண்ணால் எப்படி கன்வே பண்ணணும்னு தெரியல.
ஓஹோ,
அது ப்ரொசீஜரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு
சரி சரிங்க சார்.
ஒரு சோதனை ஓட்டம் இருக்கும் போல இருக்கு. நானும் இப்போ டர்ன் ஆகிட்டு இருக்கேன். நம்மால் நம்பர் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. அவருக்கு கொஞ்சம் பெரம்பலூர் நம்பர்லாம் தெரியும்.
ஆ,
ம்
யார் மூலமா?
ம் வேறு நம்பர் இருக்கா என்ன?
யாருக்கு?
நம்ம ஃப்ரெண்டுக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கு
என் அண்ணன், என் ஃப்ரெண்டுக்கா?
இல்லை இல்லை நம்ம நம்ம ஃப்ரெண்டுக்கு பெரம்பலூருக்கு.
இந்த வேறு நம்பர் இல்லையே சார். வேறுனா?
அவர் நம்பர் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ
ஆ
சரி, அப்படின்னா
எங்கேயாச்சும் அலர்ட் பண்ணிடலான்னு பார்த்தேன் எல்லாத்தையும்.
அது வேறு வழி ஏதாவது தகவல் சொல்கிறேன்.
ஏற்கனவே சொல்லிட்டேன் எல்லாத்துக்கும்.
சரி
போன வாரமே சொல்லிட்டேன், பேட் ஏதாச்சும் வண்டி ரெடியாக இருக்கணும்னு.
சரி சரி.
இருந்தாலும் இப்போ
ம் நேரம் இல்லை, காலையில் ஒரு ஆறு மணி.
பேட் இன்ட்ரெஸ்ட் பேட் இன்ட்ரெஸ்ட் இல்லை,
ஆ ஆ
நீதிமன்றத்துக்கு முன்னால் நான் எல்லா வீட்டுக்கும் போகலான்னு
ஆ ஆ
சொல்லுவேன். டைம்
சரி, காலையில் ஆறு ஆறரை மணிக்கு முடிச்சிடுவோம்.
ஒரு பத்து ஒரு பத்து இடத்துல பாஞ்சு இடத்துல சைமல்டேஸாக பண்ணணுன்ட்டு இருக்காங்க போல.
சரி.
ம் சரி பார்ப்போம். கண் முன்னே கண்ணே போட எனக்கு கிடைக்கல. அவரு
Yes sir.
அவர் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முடிச்சு எல்லாத்தையும் அடிச்சு போயிடுவார் வீட்டில் எல்லாத்துக்கும். பார்ப்போம்.
சரி சார், அவருக்கு வேறு இருக்கா? நான் ட்ரை பண்ணுறேன்.
தெரில எனக்கு அந்த நம்பர் யூஸ்வல் நம்பர் கிடைக்கல, பார்த்துக்கோ.
சரி
இந்த நம்பர் சேர்க்கணும் உங்கள்கிட்ட பேசுகிறோம்.
சரி சரி.
ஆடியோவை கேட்டிருப்பீங்க. அந்த ஆடியோவை பொறுத்த வரைக்கும் ஜாபர் சேட்டு ஆ ராசாவுக்கு இடையில நிகழ்ந்த உரையாடல் தான். அதுல ஜாபர் சேட்டை பொறுத்த வரைக்கும் ஆ ராசா சொல்லுகின்ற விஷயத்துல கொஞ்சம் கூட ஈடுபாடு இல்லாதது மாதிரி தெரியுது. ஏன்னா எவன் சோதனைக்கு வந்தாலும் சரி இங்க எல்லாம் சொல்லிவிட்டு தான் வரான். அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. எதற்காக தேவையில்லாம போன பண்ணி ஐயோ சிபிஐ வருதுங்க, வருமான வரித்துறை வராங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக எங்கள் நண்பர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, எங்கள் சொந்தக்காரர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வீட்டில எல்லாம் வந்து ஒரே நேரத்தில் சோதனை பண்ண போகிறாங்க. அந்த சோதனை எதற்காக என்று கேட்டிங்கன்னா நீதிமன்றத்தை ஏமாத்த தான். நீதிமன்றத்தில் போயிட்டு காவல்துறையானது இல்லை வருமான வரித்துறையானது போயிட்டு இதை பாருங்க, டூ ஜி வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரே தருணத்தில் சர்ச்சை பண்ணியிருக்கோம், இவ்வளோ ஆவணங்களை கைப்பற்றியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த சர்ச்சிங் வராங்க அப்படின்னு ஜாபர் சேட்டுக்கிட்ட வந்து ஆ ராசா அவர்கள் பகிர்ந்து கொள்வார். ஆ ராசா பொறுத்த வரைக்கும் அந்த ஆடியோவை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுவார். ஏற்கனவே இந்த மாதிரியான சோதனைக்கு வருவாங்க என்று சொல்லிவிட்டு எங்க நண்பர்கிட்டலாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆனால் இப்போதைக்கு வராங்க, என்னுடைய நண்பர் பெரம்பலூர்ல இருக்கிறாரு, அந்த பெரம்பலூர் நண்பர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்க தலைமையினுடைய நம்பர் இருக்குது, அதை தாண்டி எங்க சொந்தக்காரங்க எங்களுடைய நண்பருடைய நண்பர் இருக்குது, அவர்கிட்ட போன் பண்ணி சொல்லிட்டோம்னா இன்னைக்கு வராங்க கன்ஃபார்மா அப்படின்ற விஷயத்த சொல்லிடுவாரு. அதற்கு பிறகு நம்ம சமாளிச்சுக்கலாம். ஆனா அவருடைய நம்பரானது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது, என்னால் தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னு ஜாபர் சேட்டுக்கிட்ட சொல்லும்போது ஜாபர் சேட்டுக்கு நம்ம ஆ ராசா அவர் சொல்லுகின்ற விஷயமானது ஒரு ஈர்ப்பை தரல. அதனால அவர் ஏனோ தானான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அப்பதான் ஜாபர் சேட்டுக்கிட்ட வந்து அந்த ஃப்ரெண்டுடைய நம்பர் இருக்குமா அப்படின்னு சொன்ன உடனே ஜாபர் சேட்டு அப்படியே திடீர்னு வீழ்ச்சிக்கிட்டு, ஒருவேளை நம்ம நண்பர்களுடைய நம்பரை கேட்குறாரா, நம்முடைய நண்பர்களுடைய நம்பரை கேட்குறாங்கன்னா நமக்கு ஏதாவது ஆப்பு வைக்க போறாங்களா அப்படின்னு வீழ்த்து கொண்ட ஜாபர் சேட் அவர்கள், எங்க நண்பருடைய நம்பரை கேட்குறீங்களா இல்லை உங்க நண்பருடைய நம்பரை கேட்குறீங்களா அப்படின்னு கேட்பாரு. இல்லை இல்லை என்னுடைய ஃப்ரெண்டுடைய நம்பர் தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆ ராசா பொறுத்த வரைக்கும் ஃபோன் நம்பர் இருந்தால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள், வேற நம்பரு, ஏன்னா தலைமை வரைக்கும் வந்து எங்கள் நண்பர் கொண்டு போயிடுவார் இந்த சோதனைக்கு வர விஷயத்த, அப்படி நம்பர் கிடைக்கலன்னா நான் போய் நேராக சொல்லி போடுறேன், இரவும் பகலாக இந்த ரெய்டுக்கு வர விஷயத்த ஒட்டுமொத்தமாக என் நண்பர் கொண்டு போய் சேர்த்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு சாதிக் பாஷாவுக்கு ரெய்டு வர விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நம்ம ஆ ராசா அவர்கள் மெனக்கெடுக்கின்றார். அதுதான் ஜாபர் சேட்டுக்கிட்ட வந்து ஆ ராசா பகிர்ந்து கொண்ட விஷயமா இருக்கிறது. ஸோ இந்த டூ ஜி வழக்கில் இருந்து எப்படியெல்லாம் தப்பிக்கணும், அதோட எந்த அளவுக்கு கண் துடைப்பாக வந்து இந்த ரெய்டு நடத்தணும் என்று காங்கிரசும் திமுகவும் கூட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இதில் முக்கியமான ஒரு தகவலையும் சொல்லி போடுறேங்க. ஆ ராசா அடுத்தடுத்த ஆடியோவை கண்டு நாம சொன்ன மாதிரி ஃபீல் பண்ணலாம். முதல்ல சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் நடந்துருமோ என்று ஃபீல் பண்ணலாம். ஆனால் இந்த ஆடியோவுக்கு திமுக வந்து யாருமே ரியாக்ட் பண்ணுறதே கிடையாது. அதுவும் இல்லாமல் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் எங்கிட்ட ஒம்பது ஆடியோ இருக்குது. அந்த ஒம்பது ஆடியோவும் வெளியிட்டு பிறகுதான் இந்த ஆடியோ தொடர்பாக நான் விரிவாக பேச போறேன் அப்படின்னு சொல்றார். அண்ணாமலையுடைய கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒம்பது ஆடியோவும் தேர்தல் நெருங்குகின்ற தருணம் வரைக்கும் வெளியிடலாம். தேர்தல் தேதி அறிவித்த உடனே இந்த ஒம்பது ஆடியோ தொடர்பாக நம்ம பேசலாம். இந்த ஒம்பது ஆடியோ தொடர்பாக நம்ம பேசுகின்ற போது அப்போது மக்களிடையே பேசுபடு பொருளாக இருக்கும். டீ கடையில் பேசுவான், மரத்தடியில் பேசுவான், சினிமா கொட்டையில் பேசுவான். ஸோ எங்கெல்லாம் மக்கள் ஒன்று கூடுகின்றார்களோ அப்பொழுது நம்ம வெளியிட்ட ஒம்பது ஆடியோ விஷயங்களை பற்றி பேசுவாங்க. அவங்க பேசும்படியாக நம்ம வைப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு ஆடியோவும் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வெளியிடுகின்றார் அண்ணாமலை. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் காதில் போட்டுக்கிற மாதிரி தெரியல. அதை கடந்து வேற ஏதோ ஒரு வேலைக்கு போகிற மாதிரி தெரியுது திமுக. எந்தவித அதிர்ச்சியும் இல்லை. அதாவது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாரு. திமுக தலைமை வேண்டுமானாலும் அமைதியாக இருக்கலாம், ஆ ராசா வேண்டுமானாலும் அமைதியாக இருக்கலாம், இதெல்லாம் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு. ஆனால் திமுகவுடைய நிர்வாகிகளோ இல்லை ஐடி விங்ஸில் இருக்கிறவங்க கூட இந்த ஆடியோ தொடர்பாக எந்த பதிலும் அளிப்பது கிடையாது. இந்த ஆடியோ பெருசாக எந்தவித ஆபத்தையும் விளைவிக்காதோ, அதனால தான் அமைதியாக இருக்கிறாங்களோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குதுங்க. ஆனால் ஒரு விஷயம், மத்தியில் ஆளுங்கட்சியாக இருந்த பாஜக இந்த ஆடியோவை கொண்டு போய் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் கொடுத்து டூ ஜி வழக்கினுடைய முழு ஆதாரங்களே இதாங்க, இவங்க கொள்ள அடிச்சிருக்காங்க என்பதும் அதன் மூலமாக நம்ம எங்கெங்கெல்லாம் பணம் பகிர்ந்து கொண்டோம் என்பதும் இந்த ஆடியோ மூலமாக நன்றாக தெல்ல தெளிவாக தெரியுதுங்க. ஏன்னா அடித்த பணத்தை யார் யார்கிட்டலாம் பகிர்ந்து கொண்டார்களோ அவங்கெல்லாம் வந்து ஏப்பா வருமான வரித்துறை வருதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அலாட் பண்றாங்களா இல்லையா? இவங்க அடித்த பணத்தை பகிர்ந்து கொள்ளவில்லை என்றால் எங்கன்னா ரைட்டு நடந்துட்டு போட்டோம், நமக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லி விட்டுருப்பாங்களா இல்லையா? அதனால ஆதாரம் கிடைக்காத காரணத்தினால ஆ ராசா அவர்களை குற்றவாளிதான் என்று நிரூபிக்க முடியல. ஸோ பணம் போன வழி தெரியுது, ஆனால் முன்னாடியே சொல்லியிருக்காங்க பாருங்க. அதனால் ஆ ராசா டூ ஜி வழக்கில் பணம் பெற்றதோ இல்லை அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுத்தியதோ தெல்ல தெளிவாக தெரிகிறது அப்படின்னு சொல்லிப்போட்டு இந்த டூ ஜி வழக்கை என்றைக்கோ முடிவு கொண்டு வரலாம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் டூ ஜி வழக்கு மேல்முறையில் அப்படியே தான் தூங்குது. ஸோ இதை ஏன் பொதுமக்கள் மத்தியில் வைக்கணும்? பொதுமக்கள் மத்தியில் ஊடகங்கள் என்ன கொண்டா செல்கிறது? சோசியல் மீடியாவை தான் அங்கொன்று அரசியலும் புரசலுமாக பேசுது. அதனால் ஆ ராசா பொறுத்த வரைக்கும் ஊழல்லாம் வந்து தமிழகத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது என்பது அவருடைய எண்ணம். அதனை தாண்டி டூ ஜி வழக்கில் எத்தனை முறை தான் தண்டனை கொடுப்பாங்க இந்த மக்கள்? கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு திமுகவுக்கு பெரிய சோதனை காலம்தான், அடுத்தடுத்த தோல்வி. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் திமுக பொறுப்பேற்ற பிறகு கூட ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற வரைக்கும் சந்தித்த எல்லா தேர்தலிலும் தோல்வி. அந்த தோல்வியை பொறுத்த வரைக்கும் சாதாரண தோல்வி கிடையாது. பெரிய பெரிய கூட்டணியை தன்னுடனே வச்சிருந்தார். அந்த கூட்டணியுடன் இருந்து கூட திமுகவுக்கு தோல்வி. அதெல்லாம் எதனால் நிகழ்ந்தது? டூ ஜி வழக்கு, இலங்கை தமிழர்கள் படுகொலை, இதை சொல்லித்தானே வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வாக்கு கேட்டு நம்ம கட்சியை ஒழிச்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் இந்த டூ ஜி வழக்கை கிளப்பி அந்த ஆடியோவை கொண்டு போய் மக்களிடையே காட்டி அதன் மூலமாக நமக்கு என்ன தண்டனையை வாங்கி தந்துட முடியும்? இல்லை மக்கள் தான் டூ ஜி வழக்கை பற்றி பேசி ஐயோ ஐயோ இத்தனாயிரம் கோடியா அப்படின்னு சொல்லி திமுகவுக்கும் ஆ ராசாவுக்கும் ஓட்டு போடாமல் விட்டு போறாங்களா? கிடையவே கிடையாது. அதனால ஒரு தவறுக்கு எத்தனை முறை தண்டனை கொடுப்பாங்க? நீ ஆடியோ ரிலீஸ் பண்ணிக்கியா, அதனால ஒரு தாக்கமும் இருக்காது என்று ஆ ராசா நினைக்கிறாரோ என்னவோ நமக்கு தெரியலீங்க. அதனால ஆ ராசாவும் இதை பற்றி பேச மாட்டாரு, திமுகவும் இதை பற்றி பேச மாட்டேங்குது. ஆனால் சோசியல் மீடியாக்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்குது. அந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆ ராசாவுடைய ஆடியோவாக இருக்குது. ஆ ராசாவும் ஜாபர் சேட்டு அவர்களும் என்ன பேசுறாங்கன்ற விஷயத்தை பற்றி தான் எல்லாம் பேசுவதாக இந்த சோசியல் மீடியா சொல்லுது. ஆனால் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் போதும் என்பது பற்றி நமக்கு தெரியல. அதனால திமுக ஆபத்தா என்பது பற்றி தெரியல. ஆனால் கண்டிப்பாக தமிழகத்துடைய நிலைமை என்ன என்று இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு தெரியுமா? நிச்சயமா தெரிய வாய்ப்பே கிடையாது. ஐயோயோ ஆ ராசாவுடைய ஆடியோ ரிலீஸ் ஆயிடுச்சா, அவ்வளோதான், கூட்டணிக்கு பெரிய பாதிப்பு அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால இங்கே ரிலீஸ் ஆகின்ற ஆடியோ ஆனது தமிழகத்தில் பெரிய பாதிப்பை கிளப்பவில்லை என்றாலும் கூட தமிழகத்தை தாண்டி இந்த ஆடியோ ரிலீஸ் ஆகி பல மக்களிடையே சக்கப்போடு போட்டுச்சுன்னா இண்டி கூட்டணிக்கு பெரிய பாதிப்பு. அதனால ஆ.ராசா பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் பெரிய ஆப்பாக இந்த ஆடியோ வச்சுக்கிட்டே இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் தவிர்த்து கொண்டே வர்றாரு. இப்போ ஆ ராசாவுக்கு எந்த தொகுதி கொடுப்பாங்க? ஏன்னா நீலகிரி உறுதியாக தெரியலிங்க. அதனையும் தாண்டி உத்தேச பட்டியலில் கூட ஆ ராசா அவருடைய பெயரானது இல்லை.
அதனால ஆ ராசாவுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறி ஆகுறதோ என்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்கு இந்த ஆடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு வச்சுதோ என்ற ஒரு எண்ணமும் நமக்குள்ள இருக்குதுங்க. அதனால் ஆ ராசா வந்து இந்த ஆடியோவுக்கு எதிராக கண்டிப்பாக ஏதாவது எதிர்வினை ஆற்றித்தான் ஆக வேண்டும். தொடர்ச்சியாக பாஜக பொறுத்த வரைக்கும் அவதூறு பரப்புது, இது ஏஐ மூலமாக திரிக்கப்பட்டது, மாடிஃபிகேஷன் செய்யப்பட்டது அந்த ஆடியோ, இது உண்மையான ஆடியோ கிடையாது. ஏயா டூ ஜி வழக்கு எப்போது நடந்தது? அந்த டூ ஜி வழக்கில் நான் வெளியும் வந்துட்டேன், அதுலேயும் டூ ஜி முறைகேடானது என்னைக்கு நடந்தது என்று பேசினாங்க. ஸோ இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகும், அன்றைக்கெல்லாம் உங்கள் ஆட்சி இருந்த பிறகும் ஏன் இந்த டூ ஜி வழக்கினுடைய ஆடியோவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீஸ் பண்ணிக்கலாமே? அப்போல்லாம் விட்டுவிட்டு எதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆடியோ ரிலீஸ் பண்ணணும்? அப்போது ஏதோ இத்தனை ஆண்டு காலம் ஆ ராசாவை சமாளிக்க முடியாம இன்னைக்கு ஆடியோ மூலமாக வீழ்த்தலாம் என்று நினைக்கிறாங்க. ஆ ராசாவும் ஜாபர் சேட் அவர்களும் பேசுனது உண்மையான ஆடியோவா இருந்தா இத்தனை ஆண்டு காலம் வெளியிடாம வச்சிருந்திருப்பாங்களா? இல்ல நீதிமன்றத்தில் ஆதாரமா கொடுக்காம இருப்பாங்களா? ஸோ இது ஜோடிக்கப்பட்டது. அதனால தான் இதை நீதிமன்றம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு போகாம இங்க மக்களிடையே வந்து ஆ ராசா பற்றி அவதூறு பரப்ப வேண்டும், ஒரு குழப்பத்தை விளைவிக்க வேண்டும் என்று பாஜக நினைத்திருக்கிறது அப்படின்னு வந்து சொல்றாங்கப்பா. கண்டிப்பா சொல்லுவாங்க. அதனால ஆ ராசா பொறுத்த வரைக்கும் இந்த ஆடியோ நேர்மறையான விளைவை தந்தாலும் சரி, எதிர்மறையான விளைவை தந்தாலும் சரி, ஆ ராசாவுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஆப்பு ஆப்பு தான். நீங்க என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.